கிழக்கு மாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்களம் நடாத்திய அமரர் ஜீவம் ஜோசப் ஞாபகார்த்த நினைவு பேருரை தொடர் எட்டு இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் திகதி மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பிரதேச செயலக டேபா மண்டபத்தில் இடம்பெற்றது. பண்பாட்டலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் சரவணமுத்து நவநீதன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாநகர சபை ஆணையாளர் என் தனஞ்சயன் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்தார். இதன்போது பேருரையாளரை பற்றிய அறிமுக உரையினை பண்பாட்டலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் சரவணமுத்து நவநீதனும் நினைவு பேருரையினை கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகிய கற்கைகள் நிர்வாக பணிப்பாளர் பேராசிரியர் திருமதி பாரதி புளோரன்ஸ் கெனடியும் நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் ஜீவம் ஜோசப் எழுதி இசையமைத்து பாடிய மீன்மகள் பாடுகின்றாள் பாடல் பாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கால மாற்றம் அதன் சரிபிழைகளை நன்மை தீமைகளை அறுவடை செய்து கொள்ளட்டும். நான் செய்தேன் என்பது வெளிப்படுத்தும் கருத்து குறிப்பும் அகல குறிப்பும் நாம் செய்தோம் எனும் போது அதிக வெடிப்பை ஏற்படுத்தும். ஆனால் ஒரு சிலரால் மட்டுமே நான் செய்தேன் என்பதன் ஆளுமை பரப்பின் அதிகரித்த சாணத்தை அபகரித்துக் கொள்ள முடியும், அதனை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அதிலும் உடன்பாடான சாதகமான நன்மையான நிலைத்த அறுவடையை ஒருவரை பெற்றுக் கொண்டவர்களாக இருந்தனர். எதிர்காலத்தில் இன்னும் சிலர் தோன்றலாம். எமது கடமை பரப்பில் நாம் நினைவு கூற வேண்டிய நிலையில் இப்போது முன்னணியில் இருந்தவர் காலம் சென்ற அமரர் கலாபூஷணன் ஜீவம் ஜோசப் அவர்களாவார். கால நேர வர்த்தமானங்களை கடந்து இன்று இந்த நிகழ்வு கைகூடியிருக்கின்றது. இன்றைய தினம் இடம்பெறும் இந்த நினைவு பேருரைய நிகழ்வானது எமது பிராந்திய வரலாற்றில் தடம் பதித்த பதிவாக இடம்பெறவுள்ளது. ஒரு மனிதகுமாரன் சிந்தித்தான். இருண்டு கிடக்கும் இதய கிழக்குகள் விடுவதற்காகவும் மனித குலத்தின் கண்ணீரை சந்தோஷத்தின் சமிக்கையாய் மட்டும் தரிசிக்கவும் பச்சையம் இல்லாத மனித தாவரங்களும் ஒளிச்சேர்க்கை செய்யும் உத்தி காணவும் ஒரு மனிதகுமாரன் சிந்தித்தான்.
அங்கே வேலை செய்வார்கள், அந்த ஆலயத்தை நிர்வகிப்பார்கள். மிக சிறப்பான ஒரு அனுபவமாக அது எங்களுக்கு இருக்கும். அப்ப சேர்த்து இருந்து நாங்கள் இசையை கற்றுக்கொண்டோம் அல்லது அவருடைய அந்த கலையை கற்றுக்கொண்டோம் என்பதை விட முறை சார்ந்தும் முறை சாராமலும் பல விடயங்களை அவரிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நான் புனித மிக்கேல் கல்லூரியில் எண்பதாம் ஆண்டு தரம் ஆறிலே வந்து சேர்கின்ற பொழுது சார் அந்த பாடசாலையில் ஒரு ஆசிரியர், இசை ஆசிரியர், மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருந்த ஒரு பாடசாலை. சங்கீதம் என்று சொன்னால் முழக்கம் முருகப்பா, ராஜு மாஸ்டர், ஜீவன் சார்.
நாடகத்துறை கலைமகன் இருதயநாதன், ஆர்ட் மாஸ்டர் வேல்முருகு மாஸ்டர், இப்படியான சாந்தி மிஸ் வந்திருந்தா அவவும் இருந்தவங்க. இப்படியான ஒரு டீம் அங்க வேலை செய்தது.
மனித குலத்தின் உலகளாவிய மொழி. ஹென்றி வாட்ஸ்வர்த் லாங்ஃபெலோ. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் அமெரிக்க கலைஞரும் கல்வியலாளருமாகிய இவர் முன்வைத்த கருத்து இது. நீங்கள் ஒரு பாடலை கேட்டதுண்டா? அது நீங்கள் செய்யும் எல்லா வேலைகளையும் நிறுத்தி வைத்திருக்கிறதா? அந்த இசையை கேட்டு நீங்கள் புல்லரித்து போனதுண்டா? அந்த ரிதத்தை கேட்டு உங்கள் இதயம் துள்ளி குதித்து ஓடிக்கொண்டே இருக்கிறதா? அதுதான் சக்தி. இசை வெறும் ஓசை அல்ல, இசை வெறும் சத்தமும் அல்ல. அது உயிர், அது உணர்ச்சி, அது நினைவு. வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியாது விடினும் நாம் அனைவரும் பேசும் பொதுவான மொழி இசை. தாலாட்டிலிருந்து போராட்ட கீதம் வரை, இதய வலிகளை சொல்லும் பாடல்களிலிருந்து இறைவனை நோக்கி பாடும் பாடல் வரை, இசை எல்லா இடங்களிலும் எல்லாமுமாக. உலகை தன் வசத்திற்குள் வைத்திருப்பது இந்த இசைதான். உலகில் இசையினுடைய வரலாறு மிக மிக பழமையானது.